அனைவரையும் வரவேற்கிறேன். உங்களுடன் தொடர்பில் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் மிகவும் கவனமாக பார்க்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Gentex Corporation, டிக்கர் GNTX. மதிப்பாய்வு ஏப்ரல் 23, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Gentex Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆட்டோ எலக்ட்ரான் 33 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் மே 7. துணைப்பிரிவுக்கான சராசரி 1.5 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த சந்தைக்கான சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகள் என்று பார்ப்போம். 7.5 புள்ளிகளுக்கு எதிராக Gentex Corp. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் Gentex Corporation மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். Gentex Corporation -35.2% இயக்கவியல் காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 12.1% கழித்து. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Gentex Corporation 4.92 பில்லியன் டாலர்கள் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 100 பில்லியன் டாலர் ஆகும். Gentex Corp 4.945% பங்கை கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 2.46 பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 42 பில்லியன் டாலர் ஆகும். Gentex Corp 5.843% பங்கை கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Gentex Corporation சந்தை மதிப்பு மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 4.945%.
புத்தக மதிப்பு 5.843%. இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 18% அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்திற்கு நிதிக் கடமைகள் இல்லை. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பின் சமநிலை அதன் லாபத்திற்கு 12.3க்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவில் சராசரி 137.9, இது துணைப்பிரிவை விட 91% குறைவு. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $399 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $462 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 15.8% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 2.1 ஆகும். துணைப்பிரிவின் சராசரி 1.9 ஆகும். இது துணைப்பிரிவை விட 11% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2310 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $2630 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய தருணத்தை விட 14% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாய் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 17.2%, துணைப்பிரிவுக்கான சராசரி 1.4%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 15.9%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 2.286%.
இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 116% குறைவாகும். இந்த உண்மை நிறுவனத்தின் தற்போதைய சந்தை விலையின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Gentex Corp அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு $796,000 மற்றும் துணைப்பிரிவில் $368,000 உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 116.3%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபம் 64.5 ஆயிரம் டாலர்கள். 2.7 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 2318%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு வருவாயின் பங்கு $374 ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு மூலம் 195 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 92%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். பங்குகள் 3.4% குறைவாக உள்ளன. துணைப்பிரிவு சராசரி 7.2%. இது சாத்தியமான குறுகிய அழுத்த அபாயத்தின் குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 42% அளவை காட்டுகிறது. Gentex Corp. துணைப்பிரிவில் RSI நிலை 14 தோராயமாக 43%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப் பத்திரங்கள் நிறுவன பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Gentex Corp. நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக $21.74 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக 27.6 ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 27% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் அதற்கான இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் உதவி அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets.
ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Gentex Corp. தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்கிற்கு $21.75 விலையில் வாங்கும் ஒப்பந்தத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. அமைப்பின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறைகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 23 முதல் 3 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் 20 முதல் 2 வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே 23, 2025 அன்று நடந்த வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் MVIS ஒரு சமநிலை விற்பனை வரிசையாக இருக்கும். இந்த சேனலில் பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இருக்கும் அல்லது ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும்போது அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்து தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்திய அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.